உட்காருங்க, உட்காருங்கம்மா, நான் பேசுறேம்மா. நான் சொல்றேன் கேளுங்க. அம்மா உட்காருமா, உட்காருங்கம்மா.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
மா கொஞ்சம் உட்காருமா, நாங்களும் அங்க இருந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் என்று கோவையில் நடந்த கவுன்சிலர்கள் கூட்டத்தில் கவுன்சிலர் சாந்தி முருகனை அமைச்சர் KN Nehru சமாதானப்படுத்திய நிலையில் மத்திய மண்டல தலைவரும் கவுன்சிலருமான மீனா லோகு இன்றும் அழுது கொண்டே வெளிநடப்பு செய்தது திமுகவினர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாநகராட்சி மேயர் பதவிக்கான தேர்தல் இன்று நடந்து முடிந்தது. இதற்கு முன்பாக திமுக கவுன்சிலர்கள் அனைவரும் டவுன்ஹால் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். இந்த கூட்டத்தில் அமைச்சர் KN Nehru மற்றும் அமைச்சர் முத்துசாமி ஆகியோர் கவுன்சிலர்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கினர். அப்போது கூட்டத்தில் பங்கேற்ற 63வது வார்டு கவுன்சிலரும் பணிகள் குழு தலைவருமான சாந்தி முருகன், நீண்ட காலமாக கட்சிக்கு உழைத்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் ஏன் ஒதுக்குகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். உடனடியாக அவரை பேச விடாமல் உட்காருங்கம்மா என அமைச்சர் KN Nehru அமர வைத்ததுடன் உங்கள் ஆதங்கங்களை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம் என்று வாக்கு கொடுத்தார். இருப்பினும் அமைச்சர்களிடம் மீண்டும் ஆவேசமாக பேசிய கவுன்சிலர் சாந்தி முருகனை மத்திய மண்டல குழு தலைவர் மீனாட்சி சமாதானப்படுத்தினார். இருந்தாலும் ஆதங்கத்தை அடக்க முடியாமல் தனது அதிருப்தியை சாந்தி முருகன் வெளிப்படுத்தினார். அவரை அவரது கணவர் முருகன் மற்றும் சக கவுன்சிலர்கள் சமரசம் செய்ய முயற்சி செய்தனர். இருந்தாலும் நீண்ட காலமாக கட்சிக்கு உழைத்த குடும்பத்தினரை ஒதுக்கி வைத்து விட்டதாக கண்ணீருடன் கூட்ட அரங்கிலிருந்து தனது ஆதரவாளர்களுடன் வெளியேறினார். மேலும் மத்திய மண்டல தலைவரும் கவுன்சிலருமான மீனா லோகுவும் கூட்டத்திலிருந்து அழுது கொண்டே வெளியேறிய காட்சிகள் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் முதல் முறையாக கவுன்சிலராக தேர்வு செய்யப்பட்ட ரங்கநாயகிக்கு மேயராக வாய்ப்பு அளிக்கப்பட்டிருப்பது கோவை திமுகவில் உள்ள சீனியர்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளது.
அம்மா, அம்மா, இந்தம்மா, கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருமா, உட்காருங்க, உட்காருங்கம்மா, நான் பேசுறேம்மா. நான் சொல்றேன் கேளுங்க. அம்மா உட்காருமா, உட்காருங்கம்மா. லிஸ்ட்ல நீங்கள் பொதுவாக தெரிஞ்சுங்க, மாநகராட்சியில் நீங்கள் இருக்கிற மாதிரி எப்படி நீங்கள்லாம் உறுப்பினர்களாக வந்தீங்களோ அது மாதிரி நான் சேர்மனாக இருந்து தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த காலத்தில் உள்ளாட்சியில் எவ்வளோ பணம் ஒதுக்குனாங்க, கடந்த காலத்தில் நம்முடைய ஆட்சியில் எவ்வளோ பணம் ஒதுக்குனாங்க, இப்போடைய நம்முடைய தளபதி அவர்கள் நமக்கு எவ்வளோ பணம் ஒதுக்கிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு சொல்லுங்க. அங்கேருந்து என்கிட்ட வரும்போது கேட்குறாரு, நீ கோவைக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கி கொடுத்துருக்க ரோடுக்கு அப்படின்னு. இல்லைண்ணே 100 கோடி ரூபா கொடுத்துருக்கோம்ண்ணே. 100 கோடி பத்தாது, 300 கோடி ஒதுக்குன்னு சொன்னது முதலமைச்சர் சொன்னார். நான் சொன்னது இதெல்லாம் வந்து உண்மையை பேசுனது, பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, வேலை நடக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரே நேரத்தில் 10 ஆண்டு காலம் விடுபட்ட பணியை 2 ஆண்டு காலத்தில் முடிப்பது என்பது இயலாத காரியம். எனவே நீங்கள் ஒவ்வொருக்கும் ஆதங்கம் இருக்காது. நீங்கள் இப்போ சொல்லியிருக்கீங்க, உங்களை கொடுங்க, தனியாக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், உறுதியாக செஞ்சிடறோம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. மணி ஆயிடுச்சு, அது பிறகு 10 மணி ஆயிடுச்சு. இப்போ 9:50 நேராக அங்கே மாநகராட்சிக்கு 10 மணிக்குள்ளே போகணும். அந்த மாவட்ட கழக செயலாளரும் நமது அங்கே கொண்டு அவர்களை அமர வைத்து விட்டு துணை மேயர் அங்கே அழைச்சிட்டு போய் இருங்க, அவங்க வந்துடுறேன் நான். அம்மா நீங்கள் எழுதி எது எதை கொடுக்குறீங்களோ நாங்கள் செஞ்சு கொடுத்துறோம்மா உறுதியாக.
இல்ல, தயவு செய்து கொஞ்சம் கேளுங்கம்மா. இல்ல, கொஞ்சம் கேளுங்க. நீங்க உட்கார்.
கொஞ்சம் எந்திரிங்க.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.